நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கோழிகளோட உடல் எடை அதிகரிக்கிறதுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு பொருளை மட்டும் சேர்த்து பாருங்கள். அதோட உணவில் அதோட உடல் எடை வந்து கணிசமான அளவு அதிகரிக்கிறத நீங்களே வந்து பார்ப்பீங்க. கோழிகளுக்கு நம்ம உணவு கொடுக்குறப்ப கோழிகளுக்கு தேவையான சத்துக்கள் அனைத்தும் வந்து கிடைக்கிற மாதிரி ஒரு 4-5 தீவனங்களை வந்து நம்ம வந்து கலந்து வந்து கொடுக்கணுங்க. ஒரே தீவனமாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா சில நியூட்ரிஷன்ஸ் வந்து அதுக்கு கிடைக்காம போயிடும். ஒரு 4-5 தீவனங்களாக வந்து கலந்து கொடுக்கணும். அதோட வந்து மினரல் மிக்சர் பவுட்ரு வந்து நம்ம வந்து டெய்லியுமே கோழிகளுக்கு வந்து கொடுக்கணும். எதுக்காக இந்த மாதிரி அதோட விட்டமின்ஸ் வந்து நல்லா ஈவனாக இருக்க மாதிரி நம்ம கொடுக்கணும்னா, கோழிகளுக்கு தேவையான சத்துக்கள் அனைத்துமே கிடைக்கிற மாதிரி நம்ம உணவு கொடுத்தோம்னா அதோட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இயற்கையாகவே வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். நோய் வந்து சாவுறதும் வந்து குறையும். கோழிகளுக்கு தேவையான சத்துக்கள் வந்து கிடைக்குதா அப்படிங்கிறத நீங்கள் வந்து உறுதிப்படுத்திக்கணும். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து கோழிகளோட உணவில் உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அந்த உருளைக்கிழங்கை வந்து வேக வச்சு வாரத்துக்கு ஒரு முறை வந்து நம்ம வந்து அதோட உணவில் வந்து சேர்த்துக்கிட்டு வந்தோம்னா கோழிகளோட வெயிட் வந்து கண்டிப்பாக வந்து அதிகரிக்கும். கோழி குஞ்சுகளுக்கும் நம்ம வந்து கொடுக்கலாம். கோழி குஞ்சுகளோட வயது வந்து ஒரு 20 நாளைக்கு மேலே இருந்துச்சுன்னா நம்ம வந்து கொடுக்க ஆரம்பிக்கலாம். டெய்லியுமே அதை வந்து போடக்கூடாது. நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 டைம் வந்து கொடுத்தோம்னா நல்ல ரிசல்ட் வந்து இருக்கும். நம்ம சேனலில் இது மாதிரி பயனுள்ள வீடியோக்கள் வந்து நிறையா வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். புதிதாக கோழி வளர்க்கும் நண்பர்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.